வணக்கம். silverfish வலையொலி மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய ட்ராவல்ஸ் போயிருப்போம். அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட நிறைய நம்ம வந்து வேறு வேறு இடங்களுக்கு வேறு வேறு காலகட்டங்களில் ட்ரிப்ஸ் வந்து நம்ம போயிருப்போம். அந்த மாதிரி நம்ம ட்ரிப்ஸ்லாம் போகும்போது நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணுவோம், எங்கே போகிறோம், என்னைக்கு போகிறோம், எப்போ திரும்பி வர போகிறோம், எப்படி போக போகிறோம், டிக்கெட்ஸ் ரிசர்வ் பண்ணியாச்சா, அப்படி போகும்போது என்னெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம், என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், எங்கெல்லாம் வந்துட்டு போய் என்னென்ன பொருள்லாம் வாங்க போகிறோம், இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து பிளான் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலஞ்சு நாள் நம்ம ட்ரிப்பு போனோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கவங்கள மறந்துடுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கே போனதுக்கப்புறமும் டெய்லியும் கால் பண்ணி நம்ம வந்து பேசுவோம், எப்படி இருக்காங்க, என்ன அவங்க பாதுகாப்பாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உறுதி செஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னெல்லாம் என்ஜாய் பண்ணுறோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம், எங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் அவங்களுக்கு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ வாழ்க்கையில் நம்ம ஒரு பயணம் போகிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு பயணம் தான் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம், நிறைய இடத்துல நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த வாழ்க்கை பயணத்துக்கு நம்ம ஏதாவது இந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணுறோமா? அதாவது எங்கேருந்து வந்தோம், எங்கே திரும்பி போக போகிறோம், லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணுறோமா? நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு வந்து திரும்ப போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், இப்படி எதை பற்றியாவது நம்ம யோசிச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன் நம்மளால் அப்படி நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் வந்து ரொம்ப ஒரு கவனத்தை செலுத்த முடியலை, வாழ்க்கை பயணத்தை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நம்ம ஏன் அதுலேயே ஃபோக்கஸ் பண்ண முடியலை அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு இருக்க பிரச்சனைகள் தான் நம்மளை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணி வச்சிருது, வேறு எதை பற்றியுமே திங்க் பண்ண விட மாட்டேங்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் எப்படி வெளியே வரலாம் அப்படின்னா உடனே வந்து நம்ம நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். செல்ஃப் லவ்வோடு இருங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள், மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இப்படி பல டெக்னிக்ஸை பல புக்கில் நம்ம படிச்சிருப்போம். நானுமே சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோஸில். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு கடைசியாக புரிஞ்சது என்ன அப்படின்னா எனக்கு கடைசியாக புரிஞ்சது என்ன அப்படின்னா வாழ்க்கையில் பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலும் தீர்வு ஒன்றே ஒன்று தான். பல பிரச்சனைக்கு பல தீர்வுகள்லாம் கிடையாது, ஒரே ஒரு தீர்வு தான். அது என்ன தீர்வு அப்படின்றது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். osho வோட awareness அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். இந்த awareness வந்து எப்படி நம்மளுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்குது. இப்படி சிம்பிளாக awareness தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஜஸ்ட் அந்த awareness புக்கை படிக்கிறதுனாலையோ இல்லை awareness னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுனாலையோ அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் கேட்கறதுனாலையோ மட்டும் நடந்துராது. அதை நம்ம வந்து முழுமையாக உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அதை கொண்டு வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் அதோட டேஸ்ட்டை வந்து நம்ம பார்க்க முடியும். awareness ன்ற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது நான் கஷ்டப்பட்டு நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நான் நல்லவளாக இருக்கணும், இல்லை வந்து நான் வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது, எப்பயுமே நான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும், எல்லாத்தையும் நான் வந்து சிரிச்சுட்டே பேசணும், நான் கோவப்படக்கூடாது, இப்படி நம்ம ஒன்று ஒன்றுவா நம்மளை மா மாற்றிக்கணும் மாற்றிக்கணும் நம்ம வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? அப்போது அது நமக்கு கடைசியில் வந்து ஒரு ப்ரெஷராக தான் போய் முடியும், நம்மளால் மாற்றிக்கவும் முடியாது. awareness ன்ற ஒரே ஒரு விஷயத்த நம்ம லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதுவே நம்ம வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துக்கும். எந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத அதுவே நமக்கு தீர்மானித்து நம்மளை நடந்துக்க வச்சுக்கும். ஸோ இதை வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் மட்டும் போட்டுட்ருக்கோமே, இதை வந்து ரியலாக உண்மையாகவே அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நம்ம நேராக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ளே வந்துச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே ஓஷோவோட awareness பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஷியோராக தெரியல. இல்லை ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா கூட திரும்ப ஒரு தடவை அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்ட awareness வீடியோஸோட லிங்க்கை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த awareness ஐ எப்படி ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் சொல்லி கொடுத்தா பத்தாது. இந்த வாழ்க்கை பயணம் அப்படின்றது என்ன, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், எங்கே போக போகிறோம், எப்படி போனால் நம்ம பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும், இப்படி எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி ஒரு டூ டேஸ் கிளாஸாக இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆகஸ்ட் மூணு மற்றும் நாலு ரெண்டு நாட்கள் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் சென்னையில். இந்த டூ டேஸ் கிளாஸை பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த கிளாஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். awareness ஐ வந்து எப்படி நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வர்றதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக சில டெக்னிக்ஸ்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் அங்கேயே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளோட டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். osho வந்து awareness ஐ பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத முழுமையாக இந்த கிளாஸில் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். வாழ்க்கையில் நம்ம நிறைய ட்ராவல்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸோடலாம் நம்ம போகிறோம். ஸோ இந்த life ட்ராவல்காக நம்மளோட life ஜேர்னிக்காக ஒரு டூ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணி விருப்பப்படுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த vilipunarvu பற்றி osho என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உலகத்தில் வந்து நல்லவன் கெட்டவன்ற பிரிவுலாம் கிடையாது, ரெண்டே ரெண்டு பிரிவு தான். விழிப்புணர்வுள்ள மனிதன், விழிப்புணர்வு அற்ற மனிதன் அப்படின்னு சொல்கிறார் osho. இப்போ விழிப்புணர்வுள்ள மனிதன் தான் உயிரோடையே இருக்கிறான், விழிப்புணர்வு இல்லாத மனிதன் வந்து உயிரோடையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம உயிரோட இருக்கோமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து கொஷின் கேட்டுக்கலாம் நம்மளை. இந்த விழிப்புணர்வை வந்து osho வந்து நாலு டைப்பாக சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, உடலில் விழிப்புணர்வு, எண்ணங்களில் விழிப்புணர்வு, உணர்வுகளில் விழிப்புணர்வு, நாலாவது வந்து நான் விழிப்புணர்வோடு இருக்கேன் அப்படின்றதுல விழிப்புணர்வுக்கு வர்றது. ஸோ இந்த நாலாவது வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, அது அதுவே நிகழணும். இந்த மற்ற மூணும் நம்ம கொஞ்சம் முயற்சி எடுத்தால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உடலில், எண்ணங்களில், உணர்வுகள் எல்லாம் எப்படி விழிப்புணர்வுக்கு வர்றது அப்படின்றத இந்த கிளாஸில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் இதனால் என்ன நடக்கும் அப்படின்றத மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ உடலில் விழிப்புணர்வு வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒரு வியாதி வரப்போகுது அப்படின்னா நம்மளால் முன்னாடியே அதை வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உடலோட மொழியை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீ இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, உனக்கு போதும், இல்லை இதை செஞ்சினா உனக்கு இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உடல் வந்து நமக்கு எல்லா விஷயங்களையும் கன்வே பண்ண ஆரம்பிச்சிரும். ஏதாவது வியாதி வரப்போகுதுன்னா முன்னாடியே நமக்கு வந்து தெரிஞ்சிரும். ஸோ அதன் மூலம் நம்ம வந்து ப்ரிகாஷனாக இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணங்கள் எல்லாம் நம்ம விழிப்புணர்வுக்கு வரும்போது எப்படி நடந்துக்கணும், இந்த எண்ணம் வரும்போது இந்த எண்ணத்தை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ முக்காவாசி பிரச்சனை நமக்கு எதனால வரும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், எமோஷன் ஆகக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா எமோஷன் ஆகி கோவப்பட்டு பிரச்சனையை பெருசாக்கி அதை வேற ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்திடுவோம். ஸோ இந்த vilipunarvu அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கரெக்டாக கோவம் வரும்போது நார்மலாக நம்ம எப்படி நடந்துப்போமோ அப்படி நடந்துக்காமல் நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் வந்து வேறு மாதிரி நம்மளால் மாற்றிக்க முடியும். அதன் மூலம் பிரச்சனையை வந்து எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தாமல் அந்த இடத்துலையே ஸ்டாப் பண்ண முடியும் நம்மளால். அதே மாதிரி உணர்வுகளை வந்து நம்மளால் சில நேரம் கட்டுப்படுத்த முடியாது. அழுக வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப அழுதுகிட்டே இருப்போம். இந்த மாதிரிலாம் இருக்கிறத வந்து விழிப்புணர்வுக்கு வரும்போது கரெக்டாக இந்த இடத்துல நான் ஏன் அழறேன், எனக்கு அழணும்னு அவசியம் இல்லை, இந்த இடத்துல நான் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு நம்ம மைண்டே நம்மளை வந்து கரெக்டாக டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ உணர்வுகளையும் வந்து நமக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்க முடியும். இந்த அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய இந்த விழிப்புணர்வை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம்.